இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ரொம்ப நாளாக எனக்கு அல்சர் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது டாக்டர். ஏதாவது ஒரு எண்ணெய் பொருளோ இல்லை வந்து கொஞ்சம் காரம் அதிகமான பொருளோ இல்லை இது ஹோட்டலில் நான் வந்து சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா அடுத்து ஒரு வாரம் வரைக்கும் எனக்கு வந்து செரிமான பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ சரியாக வந்து பசி எடுக்காது, இல்லை வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு உப்புசமாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும், மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், சில நேரங்களில் வயிறில் வந்து அதிகப்படியான எரிச்சல் வலி இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரொம்ப நாளாக வந்து அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளும் சரியாமையும் இருக்கக்கூடிய நபர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஐந்து உணவுப் பொருட்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல் உணவுப் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம். நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், ஏதாவது ஒரு செரிமான கோளாறோ இல்லை வயிறு வந்து அதிகமான உப்புசமாக இருந்துச்சு அப்படின்னா சீரகம் சேர்த்த தண்ணீர் வந்து நம்ம எடுத்துப்போம். ஸோ இந்த சீரகம் வந்து உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து குறைக்கும். ஸோ நிறைய அல்சர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயமே வந்து பர்ஃபெக்டாக நடக்கணும். சின்ன ஒரு மாறுதல் வந்து நடந்ததுன்னா கூட அவங்களால வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இந்த மாதிரி அதிகப்படியான ஒரு பர்ஃபெக்ஷனோட இருக்கிறதுனால அடிக்கடி வந்து வயிற்றில் வந்து அமிலத்தோட அளவு வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டு அல்சர் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் வந்து அடிக்கடி வந்து அல்சர் உண்டாகக்கூடிய ஒரு நிலை, இன்டைஜஷன் பிரச்சனைகளாக இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த சீரகம் வந்து சரி செய்யக்கூடியது. சீரகத்துக்கு வந்து சித்த மருத்துவத்துல அசை அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்து இருக்கு. அசை அப்படின்னா அசையக்கூடிய மனதை வந்து சரி செய்யக்கூடியது. அதாவது மனது வந்து எப்பவுமே வந்து ஒரு அலைப்பாயக்கூடிய நிலையில வந்து இருக்கு, எப்பவுமே வந்து ரொம்ப அதிகமான அளவுக்கு திங்கிங் வந்து இருக்கு அப்படின்னாலும் சீரகத்தை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும். ஸோ செரிமான கோளாறு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே சீரகம், சுக்கு, அது கூட வந்து ஓமம், கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம், அதாவது சீரகம், சுக்கு, ஓமம் இது மூணையுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி வந்து எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து நல்லா லைட்டாக வறுத்து அதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கணும். ஸோ இந்த சீரகம் வந்து ஒரு பத்து கிராம் அளவு எடுத்துருக்குறோம். அதே மாதிரி வந்து சுக்கு, அதே மாதிரி வந்து நம்ம ஓமம், இது எல்லாத்தையுமே பத்து கிராம் அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா பச்சை கற்பூரம் வந்து ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்துட்டு ஒரு மூணு விரல் கொள்கிற அளவுக்கு, அதாவது நம்ம மூணு விரல் சேர்த்து எடுத்துக்கிறத வந்து ஸோ இது வந்து நம்ம வெது வெதுப்பான வெந்நீரோடையோ இல்லை மோரோடையோ கலந்து எடுத்துக்கும் போது வயிறு உப்புசமாக இருக்குது, இல்லை வந்து எனக்கு வந்து வாயு வந்து வெளியேற மாட்டேங்குது, வயிறு ரொம்ப கனமாக இருக்குது அப்படிங்கிற நிலையில இருக்கிறவங்க இந்த இந்த சூர்ணத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மூணு வேளை கூட வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக நைட்டில் வந்து எனக்கு வயிறு ரொம்ப உப்புசமாக இருக்குங்கிறவங்க கண்டிப்பாக இந்த சூர்ணத்தை வந்து எடுத்துக்கலாம். ஸோ வயிற்றில் அதிகப்படியான எரிச்சல் வந்து இருக்குது, எனக்கு வந்து நெஞ்செரிச்சல் வந்து இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உருக்கின வெண்ணெயோட சேர்த்து சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது இந்த நெஞ்செரிச்சல் இது எல்லாமே வந்து சரியாகும். ஸோ சீரகம் வந்து பித்தத்தையும் வந்து குறைக்குது, மன அழுத்தத்தையும் வந்து குறைக்குது, கூடவே வயிற்று புண்களையும் வந்து ஆற்றக்கூடியது, வயிற்றில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வாயுவையும் வந்து வெளியேற்றக்கூடியது. ரெண்டாவதாக வெண்பூசணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெண்பூசணி வந்து நம்மளுடைய உடலில் வந்து அமிலத்தன்மையை வந்து குறைக்கக்கூடியது. அதாவது நமக்கு ரத்தத்தில் வந்து அதிகப்படியான அமிலத்தன்மை இருக்குன்னா அதை குறைச்சி காரத்தன்மையை கொடுக்கக்கூடியது. ஸோ வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடியது, உடம்புல அதிகப்படியான வெப்பத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ இதில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது, கலோரி அளவு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களும் கூட வந்து இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெண்பூசணியை வந்து நீங்கள் சாறாக்கி வந்து எடுத்துக்கிறது நல்லது. வெண்பூசணி அது கூட வந்து மோர் சேர்த்து வந்து நீங்கள் சாறாக்கி வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா வெறும் வெண்பூசணி சாறே வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வந்து மிளகு பொடி சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது இது நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை வந்து நம்ம குறைக்கும். ஸோ உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பத்தையுமே வந்து குறைக்கும், நல்ல இரவு தூக்கத்தையும் வந்து கொடுக்கும். நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆசிடோட அளவையும் வந்து குறைச்சி அல்கலைனை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதெல்லாமே வந்து அல்கலைன் ஃபுட்டு. ஸோ இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். மூன்றாவதாக மணத்தக்காளி. ஸோ மணத்தக்காளி வந்து வாயில புண்ணு இருக்குது, வயிற்றில் வந்து புண்கள் இருக்குது, ஸோ தொடர்ந்து ரொம்ப நாளாக வந்து செரிமான கோளாறுகள் இருக்குது அப்படின்னா மணத்தக்காளி கீரையை வந்து பருப்பு சேர்த்து பூண்டு சேர்த்து ஜீரகம் சேர்த்து சமைச்சு சாப்பிட்றது நல்லது. ஸோ இது வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து கற்றாழை. இந்த கற்றாழை அப்படிங்கிறது வந்து அந்த வளவளப்பு தன்மை வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த மியூசின் செக்ரீஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ நம்ம கற்றாழையோட அந்த நுங்கு பகுதியை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அது கூட வந்து மோர் கலந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அது நமக்கு இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய தன்மை வந்து இருக்கும். இல்லை வெறும் கற்றாழையை வந்து நம்ம அப்படியே வந்து ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இல்லை கற்றாழை லேகியமாக வந்து எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து கற்றாழை சேர்ந்த பக்குவம், அதாவது கற்றாழை வந்து வற்றல் மாதிரி வந்து செஞ்சுருப்பாங்க, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது அது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய தன்மை வந்திருக்கும். முக்கியமாக ஸோ வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த மியூசின் செக்ரேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நம்ம காரம் சாப்பிட்றோம், இல்லை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறோம் அப்படின்னாலும் கூட அந்த மியூசின் செக்ரேஷன் கரெக்டாக இருக்கும்போது நமக்கு வயிற்றில் வந்து புண்கள் வந்து உண்டாகாது. முக்கியமாக இந்த ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வரும்பொழுது நம்ம கற்றாழையை அடிக்கடி எடுக்கும்போது அது இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றக்கூடிய ஒரு தன்மை வந்திருக்கும். ஸோ கடைசியாக வந்து முட்டைக்கோஸ். ஸோ இந்த முட்டைக்கோஸ் அப்படிங்கிறது வந்து குளூட்டாமை அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது, வைட்டமின் you அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றக்கூடியது. ஆனால் இந்த முட்டைக்கோஸை வந்து நம்ம வறுத்தோ இல்லை வந்து நம்ம வந்து அதிக நேரம் வேக வச்சோ சாப்பிடும்பொழுது இந்த சத்துக்கள் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அதை வந்து நம்ம பச்சையாக ஜூஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்றதோ இல்லை வந்து அதை நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணீரோட சேர்த்து நல்லா வந்து அதை நம்ம கடைஞ்சி அந்த மாதிரி எடுக்கும்பொழுதோ அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஸோ முட்டைக்கோஸ் வந்து நீங்கள் ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேக வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யலாம். அதே மாதிரி நம்மளுடைய குடல் பகுதியில் வந்து சரியாக செரிமானம் ஆகாமல் இருக்குது. அதே மாதிரி அடிக்கடி வந்து வயிற்று முறுக்கி முறுக்கி வலி வந்து உண்டாகுது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலையெல்லாம் சரியாக மென்று சாப்பிட மாட்டாங்க. இல்லை சில வகையான உணவுப் பொருட்கள் வந்து நம்ம குடலில் வந்து சிக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்கு. இதனால் அடிக்கடி வந்து வயிற்று வலி வந்து உண்டாகும். ஸோ அந்த மாதிரி நிலைகள்லையும் வந்து நம்ம முட்டைக்கோஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த காலகட்டத்திலலாம் வந்து வயிற்றில் ஏதாவது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டாங்க, இல்லை வந்து சில சில வகையான நட்டோ இல்லை வந்து ஏதாவது ஒரு உடலுக்கு தேவையில்லாத ஒரு பொருளை வந்து நம்ம ஆக்சிடென்டலாக உள்ளே வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முட்டைக்கோஸை தான் வந்து நிறைய பொரியல் பண்ணி வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது அது வந்து வயிற்றில் ஏதாவது தங்கி இருந்தது அப்படின்னாலுமே அதை வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணி வெளியே கொண்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி நமக்கு செரிமான கோளாறுகள் இருக்குது. ஸோ குடலில் வந்து நமக்கு அங்கங்கே வலிகள் வந்து இருக்குது, நிறைய வந்து குடலில் வாயு வந்து தங்கி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நான் சொன்ன இந்த மெத்தட்ஸில் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அடிக்கடி வந்து செரிமான கோளாறு இருக்குது, வயிற்றில் வந்து புண்கள் உண்டாகுது அப்படின்னா நான் சொன்ன இந்த ஐந்து உணவுப் பொருட்களும் கட்டாயமாக உங்களோட உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்த்துக்கும் பொழுது செரிமான கோளாறுகளை வந்து சரி செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செரிமானம் ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னாலே ஒரு நபர் வந்து எல்லா நோய்களுமே வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.